مولاي صل وسلم دائما أبدا على.
رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى عز وجل: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون. صدق الله العظيم. وعن أبي هريرة رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: إذا مات ابن آدم انقطع عنه عمله إلا من ثلاث: صدقة جارية أو علم ينتفع به أو ولد صالح يدعو له أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் புகழ்ச்சியும் எல்லாம் வல்ல அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது அல்லாஹ்வுடைய கருணையும் கிருபையும் அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், தாபிஈன்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள், அப்தால்கள், அவுலியாக்கள், குறிப்பாக இந்த மன்றத்திலே கூடியிருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தும் மக்ஃபிரத்தும் என்றென்றும் நிலவட்டுமாக. அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, வக்ஃப் என்று சொன்னால் தடுத்து வைத்து என்பது பொருள். வக்ஃப் என்ற வார்த்தைக்கு ஒரு பொருளை பயன்படுத்தாமல் அதை தடுத்து வைத்து என்பது அதனுடைய பொருள். அதாவது ஏதேனும் ஒன்றை நான் சேர்த்து வைத்து அல்லாஹ்விற்காக அதை தர்மம் செய்கிறேன், அல்லாஹ்வின் பாதையிலே அதை நான் செலவிடுகிறேன் என்று சேர்த்து வைப்பதற்கு வக்ஃபு என்று சொல்லப்படும். ஷரீஅத்திலே வக்ஃபு என்றால் எதை வக்ஃபு செய்கின்றோமோ அதை அப்படியே இறுதி வரை வைத்துக்கொண்டு அதன் மூலம் வரப்படுகின்ற லாபத்தை அல்லாஹ்வுடைய பாதையில் நன்மையான காரியங்களுக்கு செலவழிப்பதை வக்ஃபு என்று சொல்லுவார்கள். அன்பிற்குரியவர்களே, முதல் முதலாவதாக இஸ்லாத்திலே வக்ஃபு செய்தவர்கள் அவ்வளவு வக்ஃபின் ஃபில் இஸ்லாமி வஹுவ வக்ஃபு உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு. இஸ்லாத்திலே முதல் முதலாவதாக வக்ஃபு செய்தவர்கள் ஹஜ்ரத் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இப்னு ஹுஸைமா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தங்களுடைய கிதாபிலே பதிவு செய்கிறார்கள், உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு ஹைபர் போரிலே ஒரு நிலம் கைப்பற்றுகிறது, அவர்களுக்கு ஒரு நிலம் கிடைக்கிறது. அசாப அர்தன், ஒரு நிலத்தை அவர்கள் கைப்பற்றுகிறார்கள். அப்பொழுது பெருமானிடத்திலே உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து, யா ரசூலல்லாஹ், என்னிடத்திலே இப்படி ஒரு சொத்து கிடைத்திருக்கிறது, ஒரு நிலம் கிடைத்திருக்கிறது, இது எனக்கு விலை உயர்ந்த சொத்தாக கருதுகிறேன் என்றார்கள். இதை நீங்கள் எப்படி சொல்கின்றீர்களோ அதை போல் நான் பயன்படுத்துகிறேன் என்றார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்கள் விரும்பினால் அதன் அடிமனை தடுத்து வைத்துக் கொள்ளுங்கள், அதிலிருந்து வரக்கூடிய லாபத்தை அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவு செய்யுங்கள் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவ்வாறே ஹஜ்ரத் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் செய்தார்கள். அந்த நிலங்களின் மூலமாக அந்த நிலங்களை விற்கக்கூடாது என்றும், அதன் அதை அன்பளிப்பாக வழங்கக்கூடாது என்றும், அதை வாரிசுரிமையாகக்கூடாது என்றும் கூ-, கூறினார்கள். அதோடு மட்டுமல்லாமல் அதை ஏழை எளியவர்களுக்கு கொடுக்க வேண்டும், அதை குழந்தைகளுக்கு கொடுக்க வேண்டும், யாரெல்லாம் வழிபோக்க வருகின்றார்களோ அவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்றெல்லாம் என்றெல்லாம் கூறி அந்த நிலத்தை அல்லாஹ்விற்காக வக்ஃபு செய்திருக்கிறார்கள். இதை இப்னு ஹுசைமா ரலியல்லாஹு ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தங்களுடைய கிதாபிலே பதிவு செய்திருக்கின்றார்கள். அல்லாஹ் தஆலா இந்த வக்ஃபை பற்றி ஒரு குர்ஆன் ஆயத்தில் சொல்கிறார், லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன். நீங்கள் விரும்பி செலவு செய்யாதவரை, நீங்கள் விரும்பியவற்றிலிருந்து செலவு செய்யாதவரை நீங்கள் நன்மை பெற்றவர்களாக மாட்டீர்கள். இந்த ஆயத்தை இறங்கிய உடனே ஹஸ்ரத் அபூ தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பெருமானாரிடத்திலே ஓடோடி வந்து, யா ரசூலுல்லாஹ், என்னுடைய என்னிடத்தில் இருக்கக்கூடிய சொத்துக்களில் எனக்கு மிக விருப்பமான சொத்து பைரஹா என்ற என்னுடைய தோட்டம் என்றார்கள். அந்த தோட்டத்தில் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓய்வெடுப்பார்கள், அதிலே இளைப்பாறுவார்கள், அதிலே வர ஓடக்கூடிய தண்ணீரை கொடுப்பார்கள். அந்த தோட்டம் எனக்கு மிகவும் விருப்பமானது, இதை அல்லாஹ்விற்காக தர்மம் செய்து விடுகிறேன் என்றார்கள். இதன் மூலம் கிடைக்கக்கூடிய நன்மையை அல்லாஹ் தஆலா மறுமை எனக்கு தருவான். என்ன, எனவே இந்த, இந்த நிலத்தை, இந்த தோட்டத்தை நான் அல்லாஹ்விற்காக வக்ஃபு செய்து விடுகிறேன் என்றார்கள். அதை, அதையும் அவ்வாறே செய்துவிட்டால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், நீங்கள் செய்தது மிகவும் அற்புதமான செயல், நீங்கள் சிறந்த ஒன்றை, சிறந்த ஒரு காரியத்தை செய்திருக்கிறார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ஒரு மனிதர் மரணமாகிவிட்டால், இதா மாத்த இப்னு ஆதம், இப்னு ஆதமுடைய மகன், ஆதமுடைய மகன் ஒருவர் மௌத்தாகிவிட்டால், இன் கத்திய அன்ஹு அமலுஹு, அவரிடத்திலே எல்லா அமல்களும் துண்டாகிவிடும். இல்லா மின் தலாத்தின், மூன்று அமல்களை தவிர. அதில் ஒன்று சதக்கத்துல் ஜாரியா என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நிரந்தரமாக செய்யக்கூடிய தர்மம். நிரந்தரமாக நாம் ஒரு பள்ளி அமைப்பதோ அல்லது ஒரு மதரசா அமைப்பதோ அல்லது ஒரு மரம் நிழலுக்காக அமைப்பது கூட சதக்கத்துல் ஜாரியாவிலே சேரும். இந்த ஹதீஸின் விரிவுரையாளர்கள், இந்த ஹதீஸை ஷரஹ சொல்லக்கூடிய இமாம்கள் எல்லாம் இந்த ஹதீஸை வக்ஃபிற்காக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்று பதிவு செய்திருக்கிறார்கள். அன்பிற்குரியவர்களே, இன்றைக்கு வக்ஃபு திருத்த சட்டம் என்று மத்தியிலே இருக்கக்கூடிய ஒன்றிய பாஜக அரசாங்கம் ஒரு திட்டத்தை, ஒரு மசோதாவை கொண்டு வருகிறது.
இதற்கு அனைத்து விதமான எதிர்ப்புகளும் அனைத்து கட்சிகளும் பெரும்பான்மையான கட்சிகள் அதற்கு ஆதரவு தராவிட்டாலும், குறிப்பாக இந்திய கூட்டணி என்று சொல்லக்கூடிய கட்சிகள், எதிர்கட்சிகள் எல்லாம் கூட அந்த வக்ஃபு சட்டத்தை எதிர்த்தாலும் கூட ஒரு வழியாக அந்த மசோதாவை தாக்கல் செய்தது மத்திய அரசு. கடந்த எட்டாம் தேதி, ஆகஸ்ட் எட்டாம் தேதி அந்த சட்டத்தை மக்களவையிலே தாக்கல் செய்திருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு ஐக்கிய முற்போக்கு கூட்டணி என்று சொல்லக்கூடிய காங்கிரஸ் கூட்டணி ஆட்சியில் திருத்தச் சட்டம் ஒன்றை திருத்த வக்ஃபு திருத்த சட்டம் ஒன்றை அன்று அன்றிருக்கக்கூடிய அந்த அரசாங்கம் கொண்டு வந்தது. அதுதான் இன்று வரையிலும் அமல் இருந்தது. அதிலே மேலும் நாற்பது வகையான திருத்தங்களை செய்து கொண்டு வந்து ஒரு ஒரு மசோதாவை கடந்த எட்டாம் தேதி மத்திய அரசு மக்களவையிலே தாக்கல் செய்தது. இந்திய இராணுவம் மற்றும் இந்திய ரயில்வே துறைக்கு பிறகு மூன்றாவது மிகப்பெரிய சொத்துக்களை உடைய, அதிகமாக சொத்துக்களை உடைய ஒரு அமைப்பாக வக்ஃபு வாரியம் திகழ்கிறது. இந்தியாவிலே சுமார் ஒன்பது புள்ளி நான்கு லட்சம் ஏக்கர் அளவிலான எட்டு புள்ளி ஏழு லட்சம் நிலங்கள் வக்ஃபு சொத்தாக உள்ளது. இந்த சட்ட திருத்த மசோதாவை தாக்கல் செய்ததன் நோக்கம் என்னவென்று நாம் ஆராய்ந்தோம் என்று சொன்னால், பிஜேபி அரசாங்கம் எதற்காக இந்த சட்டத்தை ஆராய்ந்து கொண்டு வந்தது என்பதை நோக்கம் ஆராய்ந்தோம் என்று சொன்னால், இதற்கு நாடு முழுவதும் இருக்கக்கூடிய வக்ஃபு சொத்தினுடைய மதிப்பீடு அதற்கான காரணம்தான். இதன் கண்களை அதன் உறுத்தியதன் காரணமாகத்தான் இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். மத்திய அரசாங்கம் அதிகார வட்டாரங்கள் கூறுகின்ற பொழுது, கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை வக்ஃபு வாரியத்தில் இருந்தக்கூடிய சொத்து வெறும் மூன்று லட்சம் மூன்று லட்சம் நிலங்கள், நான்கு லட்சம் ஏக்கர் அளவிலான சொத்துக்கள் மாத்திரம்தான் இருந்தது. ஆனால் அடுத்த பதிமூன்று வருடங்களில் சுமார் எட்டு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு என சுமார் எட்டு லட்சம் ஏக்கர் அளவிலான சொத்துக்கள் அதிகரித்து விட்டது. இந்த புதிய மசோதாவை கொண்டு வருவதனுடைய நோக்கம் என்னவென்றால், செய்யப்பட்ட திருத்தங்கள் என்னவென்றால், தற்போது இந்தியாவிலே சுமார் முப்பத்தி இரண்டு வக்ஃபு போர்டுகள் உள்ளது, வக்ஃபு வாரியங்கள் உள்ளது. அவற்றில் ஷியாக்களுக்கான வக்ஃபு வாரியம் யூபியில் மாத்திரம் உள்ளது, உத்தரப்பிரதேசத்தில் மாத்திரம் ஒன்று உள்ளது. ஏனென்றால் அங்கு ஷியாக்கள் அதிகமாக இருக்கின்றார்கள். அதுபோல இந்த புதிய சட்ட திருத்த சட்டத்தின் மூலமாக திருத்த சட்டத்தின் மூலமாக போரா என்று சொல்லக்கூடிய ஒரு முஸ்லிம் பிரிவு, அவர்களுக்கும் வக்ஃபு வாரியம் அமைக்கப்படுகிறது. அதே போல அகாகானி என்று சொல்லக்கூடிய ஒரு முஸ்லிம் பிரிவு, அவர்களுக்கும் ஒரு வக்ஃபு போர்டு அமைக்கப்படுகிறது.
தற்போது மத்திய அமைச்சரவையில் உள்ள உறுப்பினர்கள் உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை மூன்று உறுப்பினர்களில் பெண்களையும் சேர்ப்பதற்கு அனுமதி இருக்கிறது. பொதுவாக வக்ஃப் வாரியங்களில் சொத்துக்கள் எதிலையுமே பெண்களை சேர்ப்பது கிடையாது. ஆனாலும் இப்பொழுது கொண்டு வந்திருக்கக்கூடிய சட்டத்தின் மூலமாக பெண்கள் கொண்டு வரப்படுகிறார்கள். அத்தோடு மட்டுமல்லாமல் இஸ்லாமியர்கள் அல்லாதவர்களும் இந்த உறுப்பினர்களாக சேர்ப்பதில் அனுமதிக்கப்படுகின்றார்கள். இந்த சட்டத்தின் கொண்டு வருவதான காரணம் என்னவென்று கேட்டால், சட்டத்திற்கான காரணம் நாட்டின் மூன்றாவது நிலையில் உள்ள அதிக சொத்துக்களை கொண்ட வக்ஃபு வாரியம், இதன் பெரும்பான்மையான சொத்துக்கள் முஸ்லிம்களில் பல முக்கியமான அரசியல்வாதிகள் மற்றும் செல்வந்தர்களால் அனுபவிக்கப்பட்டு வருவதாக ஒரு குற்றச்சாட்டு கூறுகிறார்கள். அதோடு இந்த வக்ஃபு வாரியங்களில் இந்த வக்ஃபு நிலங்களை பதினோரு மாதங்கள் முதல் சுமார் முப்பது ஆண்டுகள் வரை வாடகைக்கு விடப்படும். இந்த விவகாரத்திலே பல சட்டமீறல்களும் சட்டமீறல்களை மீறி புகார்கள் ஏற்படுகிறது. அதுபோன்ற தேர்தல் நடைமுறை, பள்ளியினுடைய தலைவர்களை முத்தவல்லிகளை தேர்வெடுப்ப தேர்வு செய்வதில் வக்ஃபு வாரியம் செயல்படுகிறது. அதிலே தன்னுடைய அதிகாரத்தை பலன் பயன்படுத்தி அந்த மூன்று ஆண்டுகள் இருக்கக்கூடிய அந்த பொறுப்பு என்பது அதிகமாக நீட்டப்படுகிறது என்றும் கூறுகிறார்கள். பெண்களை கொண்டு வருவதன் காரணம் என்னவென்று சொன்னால், பெண்களுக்கு முழுமையான பங்குகள் போய் சேருவதில்லை, பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் போதுமான பண்புகள் போய் சேரவில்லை என்று ஒரு குற்றச்சாட்டு. அன்பிற்குரியவர்களே, இதெல்லாம் ஒரு நல்ல நல்ல முடிவுதானே என்றிருந்தாலும் வக்ஃபு வாரியத்தின் இந்த புதிய சட்டங்கள் மூலமாக மேம்போக்காக நாம் சில நல்ல அம்சங்கள் இடம்பெற்றுள்ளது என்று தோன்றினாலும் கூட அவருடைய அதிகாரங்கள், வக்ஃபு வாரியத்தினுடைய அதிகாரங்கள் பிடுங்கப்பட்டு இதனுடைய இதில் பிடுங்கப்படுகிறது என்பதை நாம் உற்று நோக்கினால் நமக்கு தெரிய வரும். அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ் தஆலா நம்முடைய இந்த வக்ஃபு சொத்தை பாதுகாப்பானாக. இந்த வக்ஃபு சொத்து திருத்த மசோதா நடைமுறைக்கு வருமேயானால் பலரது சொத்துக்கள் இந்த உம்மத்தினுடைய கையை விட்டு சென்றுவிடும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ் தஆலா அதை விட்டு நம்மை பாதுகாப்பானாக. இந்த வக்ஃபு சொத்தை அல்லாஹ் பாதுகாத்தருள் புரிவானாக. இன்னும் நம்மையும் நம் முஸ்லிம்களையும் அல்லாஹ் தஆலா இந்த நாட்டிலே வெற்றி பெறக்கூடியவர்களாக ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.